பணிவு மனதின் அழகு. பணிவு என்பது மனிதனின் உளவியல் பண்புகளை அழகுபடுத்தும் ஒரு உயர்ந்த குணமாகும். அது ஒரு மனிதன் பெற்றுள்ள அறிவு, திறன், செல்வம், பதவி போன்றவை அதிகரிக்கச் செய்தாலும் அவரை கர்வத்துக்குள் வீழச் செய்யாமல் தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. பணிவுடன் நடந்து கொள்வதன் மூலம் ஒரு மனிதன் பிறரிடம் மதிப்பும் மரியாதையும் பெறுகிறார். பணிவுடையோர் எப்போதும் சமத்துவ உணர்வுடன் பிறரை மதிக்கின்றனர். பணிவுடையோர் ஒருபோதும் தம்மை இன்னார் என்று அறிமுகம் செய்து கொள்வதில்லை. பணிவு என்ற கிரீடத்தை அணிந்து கொண்டவர் தலையில் கர்வம் என்ற கணம் இருப்பதில்லை. அவர்கள் சுய தம்பட்டங்கள் தவிர்த்து பிறர் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவார்கள். பணிவுடையவர்களால் சமூகம் நல்லதொரு வழியில் முன்னேறுகிறது. கல்வி ஒரு மனிதனை அறிவாளியாக மாற்றுகிறது. அந்த அறிவினால் ஒருவனிடம் உருவாகும் கர்வம் அவனை மீண்டும் முட்டாளாக்கி விடுகிறது. பணிவான மனிதன் எப்போதும் சாந்த மனநிலையுடன் இருப்பார். அவரிடம் வீண் பழி சொல்லல், எரிச்சல் போன்றவை குறைவாகவே இருக்கும். பணிவானவர் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் பெறுவார். பணிவு கொண்ட மனிதர்களுடனேயே அனைவரும் உறவாட விரும்புவார்கள். பணிவுடையோர் உயரம் அடைந்த பின்னும் அடுத்தவர் கருத்துக்கு செவிசாய்ப்பர். புகழ்ச்சிகளை தலைக்கேற்றாமல் சுட்டிக்காட்டப்படும் தம் பலவீனங்களை, குறை விமர்சனங்களை சீர்தூக்கி பார்க்கும் பண்பையும் கொண்டிருப்பர். முன்னேற்றமும் உயர்வும் அடைந்தவர்கள் பணிவு என்ற பண்பின் மூலம் மேலும் உயர்வை அடைவார்கள். பணிவு என்ற பண்பு ஒரு மனிதனிடம் பெருமை, அகந்தை போன்றவற்றை அழிக்க வல்லது. பணிவான பண்பு என்றென்றும் நிலைத்து நிற்கும். பணிவு நிச்சயம் ஒரு மனிதனை அண்ணாந்து பார்க்கச் செய்யும்.